ஃபர்ஸ்ட் லைக் யார்? வாங்க, லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் இந்த இடம் எந்த இடம்னு கண்டுபிடிச்சிருங்க பார்க்கலாம். எந்த ஏரியா இது? இப்போ ரயில்வே ஜங்ஷனில் வந்து உக்காந்துருக்கேன். இதுதான் காரைக்குடி ரயில்வே ஜங்ஷன். பனி பாருங்கள் எப்படி விழுகுதுன்ட்டு. பனி இன்னி விழுகுது. மணி 7:25 ஆக போகுது. பனி இன்னி அப்படியே இதாக விழுகுது பனி. இந்த ட்ரெயின் தண்டவாளத்தில் ஒரு போல்ட்டு ஒன்று எத்தனை பெருசு போட்டிருக்காங்க பாருங்கள். அதே ஜங்ஷன் தெரியுதா? காரைக்குடியில் பனி இப்போதைக்கு அதிகமாக விழுந்து கொண்டு இருக்கிறது. இந்த கல்லெல்லாம் ஈரமாக இருக்குது தெரியுதா? ஆமாம், இது வந்து ஒரு கிரவுண்டு அப்படின்னா பூங்கா மாதிரி சாயந்தரம் மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க இது. இது ஸ்டாப், இதோ முட்டி நின்றுக்கிறோம். ஸ்டாப் ஒன்று போட்டிருக்காங்களா? இதோட நின்றுக்கிறோம். உஷாராயிடுச்சு. லைக்கு ஃபர்ஸ்ட் லைக்கா? ஹாய் அனிஷ்கா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? பாருங்கள் காரைக்குடியோட கிளைமேட் எப்படி இருக்குன்னு. இன்னி பனி விழுகுது, பனி பயங்கரமாக விழுகுது. Hello dear.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் சைலண்ட் வாட்சாக இருக்கீங்க? யார் யாருக்கெல்லாம் காரைக்குடி பிடிக்கும்? காரைக்குடி வந்து செட்டிநாடு சமையல் ஃபேமஸ்ஸு. இந்த தமிழில் என்னது? My comment like Karaikudi very. இது வந்து காரைக்குடி ரயில்வே ஜங்ஷன். இது நான் பக்கத்தில் தான் வேலை செய்கிறேன். நான் பக்கத்துலனா அந்த ஒரு கவர்மெண்ட் காலேஜ், அது என்னமோ ஒரு பேர் வரும். மிக்சிங்கா? Same to mixing my command. வாங்க. ஹாய் கண்ணன், வாங்கக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராணி. என்ன அது எப்படின்டா? ஒன்றும் புரியல. Good morning, good morning. வாங்க. டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ சாப்பிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷனை பக்கம் ஒரு டைம் பாஸுக்கு வந்தோம். வந்தால் இங்கே பனி பாருங்கள் எப்படி விழுகுதுண்டு. அப்படியே இன்னும் இதாக இருக்குது. இந்த பக்கம் சூரியன் உதிச்சிருச்சு. சூரியன் தெரியுதா? ஆமாம். லைவ்ல 4 பேர் இருக்கீங்க. Thank you. லைவ்ல 5 பேர் இருக்கீங்க. ரொம்ப நாள் கழித்து லைவ் போடலான்னு தோணுச்சு. நீ பழையபடி ஊருக்கு போயிட்டா லைவ் போட முடியாது. அப்புறம் அங்கே விருதுநகர் போயிட்டு போயிட்டு வந்துடுவேன் வேலைக்கு. 7 பேர் லைவ்ல ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ உட்காருவோம். போனால் இங்கே காணோம். சூப்பர், thank you.
என்ன அதே இருந்தாலும் கோயம்புத்தூர் மாதிரி வராது. கோயம்புத்தூர் வந்து அது வேற. இங்கே வந்தோடனே வெயில் ஓவரு, என்ன பண்ணுறது? கோயம்புத்தூர்னா வெயில் தெரியாது, இங்கே வந்து வெயில் ஓவர். உட்காருவோம். ஒரு ட்ரெயினை கூட காணோம். இங்கே தான் நான் ட்ரெயின் போகிறதெல்லாம் இதில் தான் எடுத்து வீடியோ போடுவேன். நைட்ல எல்லாம் ட்ரெயின் போகும், இங்கே தான் வந்து உட்காந்து அப்படியே வீடியோ எடுக்கிறது. காஃபி, நான் டீ சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவில் இருக்கோம், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் சைலண்ட் வாட்சாக பண்ணிகிட்ருக்கேன்? அதுவும் தமிழில் கமெண்ட் போடுங்க. 9 பேர் இருக்கீங்க. Okay, bye. காணோம் அவங்கள. இன்ஜினியர் எப்போ வர்றாரோ? வாங்க ஜிஜி அக்கா, வாங்க. எப்படி இருக்கீங்க? ஒன்றும் புரியலையே. என்னோட புரியலையே. லைக்கு இது எப்படி? புரியல.
ஆட்டோமேட்டிக் எல்லாரும் தமிழில் தான் கமாண்டு பண்ணுறாங்க, உங்களுக்கு காட்டுக்கா. இப்போ வந்துச்சு. அந்த ஒரு இதில் போய் மாற்றினேன். சைலண்டு சக்கரம் இருக்கு பாருங்க. பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன், போய் மாற்றிட்டேன். பார்த்துட்டேன், அதுக்குள்ளே போயிட்டு. ஓகே தம்பி, ஓகேக்கா. உட்காருங்கடா அப்படியே. இந்த ட்ரெயினை அனுப்பிச்சிட்டு போவோம். அந்த ட்ரெயின் வரமுன்னு இருக்கு, ஃபோன் பண்ணாங்க. எல்லோரும் தமிழில் தான் கமாண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு இங்கிலீஷில் காமிக்கவும் நீங்கள் தான் செட்டிங்ஸ் மாற்றணும். மாற்றியாச்சு மாற்றியாச்சு. எல்லோரும் அப்படித்தான் இப்போ இருக்கு. அப்படியா? சரிக்கா சரிக்கா. காது கேட்குது. என்னோட இன்ஸ்டாகிராமில் ஐடியில் ஃபாலோ பண்ணுறவங்க இவங்க ரெண்டு பேத்துக்கு சப்போர்ட் கொடுங்க. ஒருத்தன் தான் அங்கிட்டு ஒருத்தன் உட்காந்துக்கா பாருங்க. பாவம். டூகெதர் லைவ்ல தான் மாற்ற முடியும். இல்லைக்கா, மாற்றிட்டேன் நான். அப்படியா? போகணுமா சலூன் கடைக்கு? சலூன் கடைக்கு போகணுமா? ஆமாம். கடை எத்தனை மணிக்கு திறக்கும்டாங்க? டயர் கடை, டயரு ஸ்கூட்டிக்கு இப்போ திறந்துக்க மாட்டாங்களா? 9 மணிக்கு மேலே தானே ஆகும். 9 மணிக்கு திறப்பாங்க. 10 மணி 11 மணிக்கு வரந்தாரு. ஓகே பாய். ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. போமா? போ.
கோவால் சட்டை எப்படி போட்டிருக்காம, எங்கடா எதுக்குடா இங்கே ஓட்டேன் கோவத்து. அப்படி இல்லை, அதில் நிறைய விதம் இருக்குடா, நிறைய விதம் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கப்ப அந்த கையால் முடியெல்லாம் செம்பட்டை அடிக்காமல் வச்சுருந்தானப்பா. இப்போ வந்து இந்த கைலி கட்டிட்டு பேண்ட்டு போடுறத நிப்பாட்டவும் முடியெல்லாம் இங்கே வர செம்பட்டை அடிச்சு கிளம்பிடுச்சு. அப்படியே வண்டியில் போவோம். டயர் கடை இருந்துச்சுன்னா அப்புறம் போய் மாற்றிக்கிடுவோம். நாங்கள் பேய் எந்நேரம் இருந்தாலும் ரயில்வே ட்ராக் போவோம். இந்த வீடு தான் இப்போ நாங்கள் வேலை பார்த்த வீடு. முடிஞ்சுச்சு. முன்னாடி மட்டும்தான் பூசணும். ம்.
நான் அந்த மோட்டரை போட்டு விடுங்க அவனுக்கு. என்னோட சிங்கக்குட்டி இங்கே நிற்கிது பாரு. இதுதான் என்னோட சிங்கம். பனிலேயே போட்டேன், பூரா பனி தண்ணி. என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்?
எங்கேயே இருக்கும் போல ரெண்டு
ம்.
எப்போ
ஆ?
எப்போ கிளம்புறது?
அதுக்கு ஒரு 10 மணி 11 மணி ஆகும்.
வந்ததும் அப்படியே கிளம்புறது.
காசு வாங்கிட்டு அப்படியே போவோம்.
அப்புறம் இருக்கிறத விட கழுவி கிழுவி அப்படியே அன்னைக்கு அங்கே வச்சுருவோம்.
ம்.
கழுவி அன்னைக்கு அங்கே வச்சுருவோம்.
எடுத்து எல்லாம் சுத்தமாக நீட்டாக கழுவி வச்சிருங்க. அப்படியே சாக்கில் போட்டு கட்டிட்டு போகிற மாதிரி.
போனதை அப்படியே.
ம்.
சாக்குதே என்னன்னு.
சாக்கு இருக்குல்ல, பெருசு வெள்ளை சாக்கு.
இங்கே இருக்கா?
இந்த ஸ்கூட்டிக்கு இப்போ டயர் மாற்றணும். டயர் போச்சு. வண்டி எடுத்து வராரான்னா வண்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ டயர் போச்சு இந்த வண்டிக்கு. இந்த சிமெண்ட்டை தூக்கி உள்ளே ஓட்டுறேன்னு. இன்னும் இங்கே ஓட்டா செட் ஆகி போய் இல்லை யாருனாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க. சரி, ஓகே, பாய். நான் லைவ் முடிக்கிறேன்.